அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா காரிமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தை நடக்கும். இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
ஆனா உங்க பேர் என்ன?
சுத்தன்.
எந்த ஊருங்கண்ணா?
கொத்தளம்.
கண்ணெல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆ, நாதா கொண்டாந்து.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இது ஒரு ஏழு எட்டு மாசம் ஆகும்.
ஆ, இதுண்ணா
அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு கண்டு.
ஒரு வருஷம் கண்ணு. இல்லை கிடாரியா எப்படின்னா காளையா?
இல்லை இல்லை, கிடையாதுக்குண்ணா.
எல்லாம் கிடாரிங்களா?
ம்.
H F.
ஆ,
ஆனா ரேட் நான் சொல்லுங்க.
ரேட்டு நாற்பது சொன்னேன், முப்பத்தி அஞ்சு சொன்னேன், அது இருபத்தாறு சொன்னேன்,
இதுனா இந்த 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 கண்ணுனா?
இது இருபத்தஞ்சு சொன்னேன்.
ஆ, ரேட்ல எப்படி அனுசரிச்சு கொடுக்கல, ஒரே ரேட்டுங்களா?
எல்லாம் அனுசரிச்சு தான் கொடுத்தாரு. நான் ஒரே ரேட்டு கொடுக்க முடியுமா?
ஆ, வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வரோம்.
ஆ, மற்ற சந்தைக்கு போறீங்க?
ஆ, குண்டாரப்பள்ளிக்கு போகிறோம்.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு நாற்பது முப்பத்தி மூணு.
வீட்டுல வேற ஏதாவது கண்ணு வச்சுக்கீங்க?
வீட்டில் எதுவும் கண்குட்டி இல்லை, நல்லா புடிச்சுன்னு வந்துட்டேன்.
ஆனா உங்க பேர் என்ன?
கிருஷ்ணன்.
எந்த ஊருங்கண்ணா?
பையூர்ண்ணா.
இந்த ஹெச்எஃப் கண்ணு நீங்க கொண்டு வந்தீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணுண்ணா.
கிடாரியா எப்படி?
கிடையாது தானே?
ரெண்டு கண்ணு கொண்டு வந்தீங்க.
ஆமாண்ணா.
ஆனா எவ்வளோ ரேட்? எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
பாருண்ணா. ஆ
வேற
ரெண்டும் எழுபது ரூபா சொன்னண்ணா.
எழுபதா? ரெண்டு சேர்த்தா ஜோடி எழுபதா?
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாம், வேற கணிச்சு கொடுத்துட்டு ஆ, எல்லாம் குட்டி தர மாதிரி கொடுத்தண்ணா.
ஆனா வேற வேற கண்ணு வச்சிருக்கீங்களா? எல்லாம் கொடுத்துட்டீங்க. எவ்வளோங்கண்ணா கொடுத்தீங்க?
முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது.
ரேட் எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஆ, ரேட் அனுப்பிச்சு கொடுங்க. நான் வியாபாரி தானே.
ஆ, வாரம்
வா, ஆள பாரு, வா.
வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோண்ணா.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா பேசுங்க.
Double nine four two zero three eight four eight zero.
ah, உங்க பேர் என்ன?
Krishnan.
ஆ, உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ் கவுண்டரு, பையூர்.
எந்த ஊருண்ணா? நான் கண்ணெல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாப்பா.
ஹெச்எஃப் கண்ணுங்க.
ஆமா.
இல்லை கிடாரி எப்படின்னா?
எதுண்ணா இதா?
கிடாரிங்களா? கிடாரி கண்ணா இல்லை காலை கண்ணா?
இல்லை, கிடையாது கிடையாது கண்ணு.
சரி, மூணுமே.
மூணுமே கிடையாது கண்ணு.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஆறு மாசம் கண்டுக்கும்பா.
எல்லாம் ஆறு மாசம் கண்ணுங்க. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது இருபத்தி ஏழு ரூபாய் சொன்னப்பா.
ஆ, இதுனா?
அது இருபத்தி ரெண்டு சொன்னா.
ஆனா விலை நான் ஒரே விலையில அனுப்பிச்சிருக்கீங்க.
இருபது ரூபா வந்தா கொடுக்கும் தலை விலை.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆமா.
வேற ஏதாவது வீட்டில் கண்ணு வச்சிருக்கீங்க?
இல்லப்பா இல்ல.
எப்படி ஆ,
பதினஞ்சு ஏத்தின்னு வந்தா பன்னெண்டு வித்துன்னு
வண்டி வச்சிருக்கீங்க வண்டியில.
வண்டிக்கு இதுப்பா.
ஆ, ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு இருபத்தி நாலு.
ஆ, வேற சந்தை ஏதாவது போறீங்களா?
எல்லா சந்தைக்கு போறாங்கப்பா.
உங்க பேர் என்ன?
அண்ணா முனிராஜ்ண்ணா.
ஆ, என்ன எச்ச பண்ணுங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எத்தனை நாள் கண்ணு?
அண்ணா ஒன்பது மாசம் ஆகுதுண்ணா.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுண்ணா.
ஏன் கிணறீங்க?
கிடாருண்ணா, இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கணும். ஆனால் எப்படி ஒரே விலைங்களா?
இல்லை, அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வாரம்.
வேற ஏதாவது கண்ணு வச்சிருக்கீங்களா?
கண்டை இருக்குதுன்னா நம்ம இங்க சந்தையிலையும் எடுத்தும் கொடுக்குறோம். கேட்டா யாருன்னா கேட்டாலும் வாங்கி கொடுக்குறோம்.
ஆ, மாடு வியாபாரம் யா எத்தனை வருஷமா என்ன பண்றீங்க?
வியாபாரமும் பண்றோம். ஆனா இப்ப அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கணும்.
நீங்க வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆ, வெளிச்சே நம்ம குந்தாரப்பள்ளி சந்தை, கிருஷ்ணகிரி சந்தை போறோம்.
எவ்வளோ ரேட் மட்டும் சொல்லுங்க.
ஆனா இது முப்பத்தஞ்சாயிரம் விலை சொல்லுதுண்ணா.
ஆ
ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு மூணு பண்ண கேட்டா கொடுத்துடலாம்.
கிடாரி கண்ணு எத்தனை நாள்னா கண்ணு?
ஆமாண்ணா, கிடாரிக்கு. ஆனா எட்டு மாசம் ஆகுதுண்ணா.
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட பேசுவாங்க.
தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு.
உங்க பேர்னா?
முனிராஜ்ண்ணா.
ஓகேண்ணா.
கணக்குடி தேவைன்னா கூப்பிடுங்க, வாங்கி கொடுக்கலாம். இல்லை நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்குறோங்கண்ணா.
அண்ணா உங்க பேர் என்ன?
பாபு.
எந்த ஊருண்ணா?
மரண்டல்லி.
என்ன மாடுண்ணா? ஹெச்எஃப்ங்களா?
ஹெச்எப்புங்க.
நீ எத்தனை மணி போட்டுங்க?
கடமலுப்பு.
கடமை. இல்லை சனைங்களா?
சனை.
இப்போ எத்தனை நாள் கண்ணு போடும்?
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்.
பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கண்ணு.
ஆமாங்க.
ஏன்னா முதல் துங்களா எப்படின்னா?
இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது.
ஆமாம்.
எப்படின்னா ஒரு வாரம் வரீங்களா? வாரம் வாரம்?
வாரம் வாரம் வரோம்.
நான் ரேட் என்ன எவ்வளோ சொல்றீங்க?
இது ஒன்று பத்து சொல்கிறோம்.
ஒன்று பத்துங்களா?
ஆமாங்க.
நான் பால் எவ்வளோ பார்க்கலாம்.
இருபது லிட்டர் மொதல் கண்ணுக்கு.
ரேட் எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா? இப்போ இல்லை ஒரு வாரம் வைங்க.
ஆ, முன்ன பின்ன கொடுப்போம். வாரம் வாரம் வரோம், முன்ன பின்ன கொடுப்போம்.
இந்த மாதிரி ரேட்டு.
ஆ
நான் வேற மாடு வீடு வீட்டில் ஏதாவது வச்சிருக்கீங்க?
ஆ இருக்குங்க, வீட்டில் நாலு இருக்கு.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்கண்ணா.
Nine double four two one two seven two five three.
ah ah ஓகேண்ணா, நன்றி. Thanks. அண்ணா உங்கள் பேர் என்ன?
நான் சதாசிவம் தான்.
எந்த ஊருண்ணா?
இங்கே தான் உடச்சக்காரன் வில்லேஜ், இதே ஊர் தான்ண்ணா.
என்ன மாடுண்ணா இந்த வாரம் கொண்டு?
இந்த கொண்டு வந்து ஆல் பிளாக் ஒன்று, ஜெர்சி வர்சன் ஒன்று கொண்டு வந்திருக்குண்ணா.
இந்த ஆல் பிளாக்ங்களா அது?
ஆ ஆமாங்கண்ணா, ஜெர்சி வர்சன்.
இது என்ன ஜெர்சிங்களா? என்ன சென்னைங்களா எப்படின்னா?
ஆ ரெண்டுமே சொன்னதாண்ணா, ஒரு எட்டு எட்டரை மாதம் ஆகும்ண்ணா.
எட்டு எட்டரை மாதம் ஆகுது.
ஆ ஆமாங்கண்ணா. ஸோ இது ஆ இல்லைண்ணா, எல்லாம் ரெண்டாவது கன்று.
முதல் எடுத்துங்களா எப்படின்னா அது?
இது பார்த்தீங்கன்னா இப்போ கடை முளைப்பு ரெண்டுமே.
ஆ
ஆ இது ரெண்டுமே வந்து அறுபத்தஞ்சாயிரம் சொன்னேண்ணா. ஒரு அறுபது ரூபாய்க்கு முன்ன முன்ன வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ பால் எவ்வளோ?
பால் பதினஞ்சு லிட்டர் கறக்கும்ண்ணா.
எத்தனை எத்தனை அது?
ரெண்டாவது ஈத்துண்ணா, ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து. இப்போதான் கடை முளைக்குது.
Okay okay. அண்ணா இங்கே எப்படி ஒரு வாரம் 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 வரீங்க?
எல்லா வாரமும் சந்தைக்கு வரோம்ண்ணா. நாம எல்லா டைப் மாடும் எடுத்து கொடுக்குறோம். நாம சொந்தமா ஃபார்ம் வச்சிருக்கோம் இங்க பக்கம், கோவிந்தராஜ் டைரி ஃபார்ம்னு. ஸோ நம்ம ஐம்பது அறுபதாயிரம்ல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாருக்கும்.
நீங்கள் வீட்டில் இப்போ வீட்டில் மாடு வச்சிருக்கீங்க?
ஆ மாடு வீட்டில் வச்சிருக்கோம்ண்ணா, ஒரு இருபது மாடு இருக்கு. சந்தைக்கும் பிடிச்சிட்டு வருவோம், வீட்லயும் கொடுப்போம்.
மற்ற சந்தைக்கு போறீங்க?
ஆ இல்லைண்ணா, இந்த சந்தை மட்டும் தான் போறோம் நம்ம. ஆமா.
ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட பேசலாம்.
ஆ seven three nine seven five seven eight zero one seven தான்.
ஆ ஓகே, நன்றி. அண்ணா உங்க பேர் என்ன?
சக்தி நெடுங்கல்.
எந்த ஊருண்ணா? என்ன ஹெச்எஃப்ங்களா?
ஆமா, ஹெச்எப் தான்.
என்ன சென்னை சென்னைங்களாண்ணா?
ஆமா, ஒன்பது ஒன்பது மாசம்.
ஆமாம். எத்தனை நாள்? ஒன்பது மாதம். கண்ணு எப்போ போடும்?
இன்னொரு இருபது நாள் போறோம்.
நான் பால் எவ்வளோ
பாஞ்சு லிட்டர் வரும்.
முதல்
முதல் தான்.
நீங்க எப்படி வாரம் வாரம் வரீங்க?
ஆமா ஆமா, வாரம் வாரம்.
நான் எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
எழுபதாயிரம்.
எவ்வளோண்ணா?
எழுபது.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான். வீட்டில் வேற மாடு?
ஆ, மூணு மாடு இருக்குது.
ஆனா ஃபோன் நம்பர் தாங்க.
ஆ,
ஃபோன் நம்பர்
eight four eight nine three nine three nine nine zero.
சரி, எங்க இருக்கிற?
Sakthi.
அண்ணா உங்க பேர் என்ன?
முருகன், பூலியனூர்.
எந்த ஊருங்கண்ணா? ஆ, இந்த வாரம் என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் மூணு மாடு ஹெச்எப் மாடே கொண்டு வந்தேன்.
இப்போ இது இருக்கிறது சரிங்களா?
இது இருக்கிறது ஹெச்எப் தான். ஆ, சேனை தான்.
எத்தனை நாள் நான் கண்ணு போட்டது?
இருபது நாள்.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் இந்த கண்ணுக்கு ஒரு பதினஞ்சு இருபது இருபதுக்குள்ள வரும்.
ஆ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது ஒரு லட்சம் சொல்றோம்.
இல்லை ஒரே ரேட்டுங்களா இப்போ அனுசரிச்சு கொடுப்பீங்க?
அனுசரிச்சு கொடுக்குறது தான்.
இப்போ ஏற்கனவே ரெண்டு மாடு கொண்டு வந்தீங்க,
ஆ, அது தொண்ணூறு தொண்ணூறு குடிச்சு.
கொடுத்துறீங்க.
ஆ,
இங்கே வாரம் வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வரோம்.
வாரம் வாரம்.
ஆ,
ஆனால் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
எண்பத்தி ஒன்பது ஜீரோ மூணு தொண்ணூத்தி ஒன்பது முப்பத்தொன்னு இருபத்தி நாலு.
ஆ ஓகேண்ணா. அண்ணா உங்க பேர் என்ன?
கோவிந்தண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
மாரநல்லி.
ஆ, என்ன இந்த வாரம் என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
இது ரெண்டு, இது தலைச்சங்கடாரி ஒன்று, கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்தேன். ஃபுல் மாடு ஹெச்ஆப்பு.
எச்சப்புங்களா? எத்தனை பல்லு அது?
இது கடமலப்பு, இது நாலு பல்லு.
இது நாலு பல்லு. கண்ணு என்ன கண்ணா?
கொட்டைக்கண்டு.
ஏ, இதோட கண்ணுங்களா?
ஆ,
அண்ணா பால் எவ்வளோ அது பார்க்கலாம். அது
இது ஒரு பாஞ்சு லிட்டருக்கு இது கண்ணு குட்டி கொடுத்துட்டு
எவ்வளோ பால்?
பாஞ்சு லிட்டருக்கு இதுண்ணா.
அண்ணா இது என்ன சென்னைங்களா?
ஆ,
நீ எத்தனை நாள்ல கண்ணு போடுது?
இது ஒரு பாஞ்சு நாள்ல போடும். ம் எது?
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை இது இது எவ்வளோ ரேட்டு?
இது எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
கண்ணோட சேர்த்துங்களா?
ஆ, கண்டோர சேர்த்து.
என்ன கண்ணு?
கொட்டைக்கண்டு.
கண்ணோட சேர்த்து எண்பத்தி அஞ்சு. இது என்ன?
அது எண்பத்தி ஏழாயிரம் சொல்கிறேன்.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு வரீங்க?
ஏதோ முன்ன பின்ன கொடுக்கலாம், அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ, இங்க இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வரேன்.
ஆ, வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, கேக்குண்ணா வீட்டாண்ணே.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
எண்பத்தேழு அறுபது இருபத்தேழு நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு.
ஆ அம்மா உங்க பேருமா?
என் பேர் சத்யா.
எந்த ஊருமா?
நாங்கள் ஊத்தங்கரை.
ஆ, என்னம்மா இந்த இந்த வாரம் என்ன மாடுமா கொண்டு வந்தீங்க?
மூணு மாடு கொண்டு வந்திருக்கோண்ணா.
மூணுமே மூணு மேட்சப்புங்களா?
ஒன்று சிவாஜி ஹெச்எப்பு, ஒன்று ஹெச்எப்பு, அது கிர்ரு.
அதுக்கு இருங்களா?
ஆ, கிர்ருங்க.
ஏன் செனைங்களா எப்படி?
மூணுமே சரிதாண்ணா.
மூணுமே செனை.
ஆமாம்.
கண்ணு எப்போ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்ண்ணா. அது ஒரு பத்து நாள் ஆகும், அது ஒரு பத்து நாள் ஆகணும்.
இல்லை முதல் வீட்டுங்களா எப்போ நம்ம அதை ரெண்டாவது வீட்டுங்களா?
இது ரெண்டாவது ஈத்துண்ணா, அது மூணாவது ஈத்து, அது ரெண்டாவது ஈத்து.
இல்லை பால் எப்படி எதிர்பார்க்கலாம்?
பால் இது ஒரு பாஞ்சு எதிர்பார்க்கலாம்ண்ணா. ஆ, அது ஒரு பதினஞ்சு பதினாறு எதிர்பார்க்கலாம்ண்ணா.
அதுமா அதுக்கு இரு.
கிரு ஒரு பதினேழு கறந்ததுண்ணா.
ஓகேங்களா? ஆனால் ரேட் ரேட் விலைமா சொல்றீங்க?
அண்ணா இது அறுபத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
சரி,
அது அது அறுபத்தி நாலு சொல்லுது, அது எழுபத்தி ரெண்டு சொல்லுதுண்ணா.
எப்பமா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
எல்லாம் அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வேற வேற வரங்கண்ணா.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சுருக்கீங்க?
ஆ, இருக்குங்கண்ணா பண்ணையில.
உங்க ஃபோன் ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
Triple nine four two zero two four two nine.
Okay. ஆ உங்க பேர்ல எந்த ஊர்ண்ணா?
சரண்குமார்ண்ணா, தண்டுக்காரநல்லி வெளிச்சந்தை பார்க்கணும்.
இந்த வாரம் என்ன மாடுங்க? ஹெச்எஃப்ங்களா?
H F H F சென மாடுங்கண்ணா, ஒன்பது மாசம் தானே?
ஏ சின்ன மாடுங்களா? எப்படி முதல் முதல்
ஆமாம், தலசங்கண்ணு.
பால் எவ்வளோ இருப்பாங்கண்ணா?
பால் இருபது லிட்டர் கறக்குண்ணா.
பால் இருபதுங்களா?
இருபது. ஆமாம்.
இதுனா இது மாடு
இந்த மாடு ரெண்டாவது கண்டு, இது பதினஞ்சு லிட்டர் கறக்குண்ணா.
பதினஞ்சு லிட்டர் ஒரு.
ஆமாம்.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்லுங்க, விலை எவ்வளோ?
ரேட் இது ஒன்று பத்து சொல்லிச்சு, இது எழுபத்தஞ்சு சொல்லிச்சு.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
முன்ன பின்ன அனுசரிச்சு போடுவோம்.
இல்லை வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வாரம்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட பேசுங்க.
ஃபோன் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சி இருபத்தி மூணு நாற்பத்தாறு ஐம்பத்தி ஏழு.
ஆ நீங்கள் ஒரு வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
வேற வேற மற்ற சந்தைங்க ஏதாவது போறீங்களா?
குந்தாரப்பள்ளி போகிறோம் வாரம் வாரம். குந்தாரப்பள்ளி காரிமங்கலம் சந்தை.
வீட்டில் மாடு வச்சிருக்கீங்க?
வீட்லயும் மாடு இருக்கு, அஞ்சு மாடு பத்து மாடு இருந்துட்டு இருக்கு.
நன்றி.
என் பேர் சேட்டு, கம்பைநல்லூர்.
எந்த ஊர்னா? இந்த வாரம் என்ன ஹெச்எஃப் கொண்டு வந்துருக்கீங்களா?
ரெண்டு கொண்டு வந்துருக்குறோம்.
ரெண்டுமே ஹெச்எஃப்ங்களா?
ரெண்டுமே ஹெச்எஃப்.
எப்ப சினைங்களா? இப்போ
செனை வந்து ஒன்று ஒன்பது ஒன்பது மாசம், ஒரு ஒரு மாசம் ஆகும்.
ஏ முதல் எப்படின்னா
உதைக்கிறதெல்லாம் இல்லை, ரெண்டுமே ரெண்டுமே நல்லா இருக்கு. குணத்துல நல்லா இருக்கு. ரெண்டு பல்லு நாலு பல்லு.
பால் எவ்வளோ இருக்கு?
பால் ஒரு பதினஞ்சு பதினாறு வரும் தலசனுக்கு.
ஆ ரேட் எவ்வளோ சொல்லுங்க, விலை எவ்வளோ?
நாற்பது சொல்றேன், ரெண்டும் சேர்த்து எழுபது எழுபதாயிரம் சொல்றேன்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுப்போம்.
ஓகேண்ணா, நன்றி.
செந்தில், மாரண்டஹள்ளி.
எந்த ஊர்ண்ணா? மாடு நீங்க கூட வந்தீங்களா?
ஆமா.
என்னண்ணா ஜெர்சிங்களா?
ரோஸ்டட் மாடு, ஜெர்சி ரோஸ்டட் மாடு.
ஏன்னா சின்ன மாடுங்களா?
ஆமா.
ஏ முதல் எப்படின்னா
இல்லை, இது ரெண்டு மூணாவது.
பால் எவ்வளோ இருப்பாங்களா?
ஒரு பதினாலு லிட்டரு பதிமூணு லிட்டருக்கு இருக்கும். ஆமா.
ரேட் எவ்வளோ சொல்றீங்க, விலை எவ்வளோ?
ஐம்பது சொல்லி ஏதோ மென்ன பின்ன வந்தா தராங்க.
அனுசரிச்சு கொடுப்பீங்க.
ஆமா.
இல்லை வாரம் வாரம் வரீங்க. வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ ஐம்பது. இன்னும் மாடு வீட்டுல பத்து மாடு இருக்குது.
மாடு வேற மற்ற சந்தைக்கு போறீங்க?
ஆ, இல்ல இல்ல, எந்த சந்தைக்கு போறது காரியமா.
காரியமா. உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தொன்பது அறுபத்தஞ்சு எழுவத்தொன்னு நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது.
ஆ நீங்க அப்படியே சொல்லுங்க. ஹெச்எஃப் மாடுங்களா? ஆமா. ஹெச்எஃப் மாடு கண்ணு என்ன கண்ணா? பொட்டை கண்ணுங்களா? கிடாரி கண்ணு? இல்ல இல்ல, பொட்டை கண்ணு. ஆ பொட்டை கண்ணு. பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? பால் ஒரு இருபது லிட்டர் வரும். பால் இருபது லிட்டர் வரும். ஆனா ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்றீங்க? ரேட் அறுபத்தஞ்சாயிரம். அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு சொல்றீங்க. ஒரே ரேட்டு அப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்களா? இல்ல அறுபதாயிரம் வந்தா கொடுத்து அறுபதாயிரம் வந்தா கொடுத்துருவீங்களா? ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
பழனிவேல், பெரியாம்பட்டி,
எந்த ஊருண்ணா? ஆ மாடு என்ன மாடுண்ணா? ஹெச்எஃப்ங்களா?
H F cross.
H F கிராஸுங்களா?
ஆ கெடாகண்ணு.
கண்ணு என்ன கண்ணா? ஆனா இது எப்படின்னா முதல் ஏத்துங்களா? எப்படின்னா
அதை முதல் தரேன், ஃபர்ஸ்ட் இது.
ஃபர்ஸ்ட் ஷீட்டுங்களா?
ஆ பன்னெண்டு வருதுண்ணா.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? ஆனா விலை விலை எவ்வளோ ரேட்டு?
ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஐம்பது சொல்றீங்களா?
ஆமாம், ஒரு அறுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துட்றேன்.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு?
ஆ வார வாரம் வந்துட்டே தான்
இங்க வாரம் வாரம் வரீங்க. வேற ஏதாவது மாடு வீட்டு வீட்டில் வச்சுங்களா?
வீட்டில் இருக்குதுண்ணா, நல்லா லட்ச ரூபா மாடு இருக்குதுண்ணா வீட்டில்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா
எட்நூத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு நானூத்தி ஐம்பத்தொன்னு.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் சென்னப்பா, நத்தமேடு, பருத்தூர் பக்கம்.
எந்த ஊருண்ணா? என்ன மாதிரி இந்த வாரம் கொண்டு வந்தீங்க?
என்ன ஜெர்சி ஜெர்சி மாடு, ஜெர்சி கோட்டைக்கண்ணு.
ஜெர்சிங்களா? இது என்ன கண்ணுண்ணா? மொட்டை கண்ணுங்களா?
ம் பால் ஒன்பது லிட்டர் வரும்.
ஆ, பால் எவ்வளோ அது பார்க்கலாம். ஆனா முதல் இது எப்படின்னா
மொதயத்து மொதயத்து இன்னும் பல் வைக்கல.
நான் ரேட் எவ்வளோ சொல்லுங்க? விலை எவ்வளோ?
ரேட்டு நாற்பத்தி மூணு ரூபா சொல்லு.
எப்படின்னா ஒரே ரேட்டா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
இல்லை இல்லை கேட்க முப்பத்தி ஏழரை கேட்குறாங்க.
இங்க வார வாரம் வரீங்க.
ம் வாரம் வாரம் வாரம்.
ஆ, வீட்டில் வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்க.
ஆ சென மாடு இருக்கு.
பேர் செந்தில்குமாருங்கண்ணா.
எந்த ஊர்னா?
அவங்க காரப்பட்டு.
ஆ, இங்க ஹெச்எஃப் நீங்க கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காலமாடு.
காலைங்களா அது? ஆ, எத்தனை எத்தனை பல்லுண்ணா அது?
ரெண்டு பல்லு.
இப்போ ப்ரீடிங்க்கு எப்போ
ஆ, ப்ரீடிங் நல்லா யூஸ் பண்ணலாம்.
Original HF.
Original HF.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு ரெண்டே கால் பல்லு வரும்னா ரெண்டு பத்து இல்லை அந்த மாதிரி ரெண்டுக்கு மேலே வந்தால் கொடுத்துடலாண்ணா.
ரெண்டு மேலே வந்தோம்.
ஆ
அப்புறம் அதுனா
ஐ உண்மைதான்.
அதுனா
ஆ, ரெண்டு சேம் தாண்ணா.
ரெண்டு சேர்ந்தான்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, ப்ரீடிங் யூஸ் பண்ணலாம்.
ஆனா இது எத்தனை பல்லு அது?
ரெண்டுமே ரெண்டு பல்லு தான். ம்
எப்படி நீங்க வாரம் வாரம் கொண்டு வரீங்களா?
இல்லை, நம்ம இது வளர்த்தது, நம்ம வியாபாரி கிடையாது. ஆமாம்.
ஆ, விலை எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஆ, ரெண்டு மேலே வந்தால் கொடுக்கலாண்ணா.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி சொல்லுங்க.
ஆ, தொண்ணூற்றேழு எண்பத்தாறு நாற்பத்தாறு பதினெட்டு எண்பத்தி மூணு.
ஓகேண்ணா, நன்றி.
ம்.
என்ன மாடுங்கண்ணா? ஜெர்சிங்களா?
Jersey Jersey.
Jersey என்ன சென மாடுங்களா? இப்போ
ஆ கால்
செனைங்களா? பால் எவ்வளோ லிட்டர் வரும்?
பால் ஒரு காத்தால ஒரு எட்டு ஒன்பது வரும்.
காத்தா எட்டு ஒன்பது வருங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை?
முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சாயிரங்களா? ஓகேண்ணா.
ரஞ்சித்.
எந்த ஊருண்ணா?
டேமு.
ஆ, இது என்ன ஜெர்சிங்களா?
இல்ல, இது ஆல் பிளாக்.
ஆல் பிளாக்ங்களா? இது அதை கண்ணுங்களா?
பொடிக்கல. ஆ, பொட்டக்கண்ணு.
என்ன கண்ணா? கிடாரியா? கொட்டை கண்ணுங்களா?
ம்,
அண்ணா இது எவ்வளோ பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் ஒரு ஏழு லிட்டர் வருது.
ஏழு லிட்டருங்களா?
ஆ,
ஆனா மலை மலை
இல்ல, ரெண்டாவது இது முப்பதாயிரம் சொன்னான்.
எவ்வளோ?
முப்பதாயிரம்.
ஆனா ஒரே ரேட்டுங்களா? இப்ப அனுசரிச்சு
இல்ல, குறைச்சு கொடுக்கலாம்.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ,
வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்க,
மாடு வீட்டுல இல்லை, நாங்க வாங்கி விற்கிறதா.
வாங்கி வைக்கிறதா? ஆ, ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா சொல்லட்டுங்களா?
ஆ அப்படி ஆ சொல்லுங்க. அப்படி
எண்பத்தஞ்சு இருபத்தாறு பத்து முப்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு.
ஓகே.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தா அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.